இந்த கதிர் வந்துட்டு தன்னை போலீஸ் ஆகணுங்கிறதுக்காக தான் வேலைக்கு போய் கஷ்டப்படுறான் அப்படிங்கிறத ராஜி புரிஞ்சுக்கிட்டு தன்னோட நகையை வச்சு கதிருக்கு வந்து Travels ஆரம்பிச்சு கொடுத்தது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. Paandian Stores Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வீட்டுல கதிர் ராஜி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. செந்தில் மாமாவோட பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சா, மீனாக்கா இப்ப ஹாப்பியா இருக்காங்களா அப்படி சொல்லி ராஜி கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாரோட பிரச்சனையுமே எப்படியோ ஒரு வழியா முடிஞ்சிருச்சு. அண்ணன் இந்த வேலையில பாக்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இதுக்கப்புறம் அண்ணன் வந்து அப்பாவை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க தேவையே கிடையாது. அண்ணனும் அண்ணியும் இனிமேல் ரொம்பவே சந்தோஷமா வாழ போறாங்க அப்படின்னு சொல்லி கதிர் ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்கிறாரு. அப்பதான் ராஜி வந்து கதிர் கிட்ட இந்த பண விஷயம் மட்டும் இந்த டைம்ல வீட்டுல தெரியாம இருந்தா நல்லா இருந்திருக்கும். இந்த பண விஷயம் வீட்டுல தெரிய போய் தானே மாமா அவ்வளவு தூரம் கோபப்பட்டு செந்தில் மாமா அசிங்கப்படுத்தி திட்டினாரு. பாவம் மீனாக்கா வேற அதுல ரொம்பவே உடஞ்சு போயிட்டாங்க. இந்த உண்மையை தெரியாம இருந்துச்சுன்னா மாமாவுமே வந்து செந்தில் மாமாவை பாராட்டி இருப்பாரு. அத்தையுமே வந்துட்டு மீனாக்கா கிட்ட சண்டை போட்டு இருந்திருக்க மாட்டாங்க. வீட்டுல எல்லாமே சுமூகமா போயிருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ராஜி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு விதத்துல இந்த பண விஷயம் வீட்டுல தெரிஞ்சதுதான் ராஜி நல்லது. எப்படினாலும் ஒரு நாள் இந்த உண்மையெல்லாம் வீட்டுக்கு தெரியதான் போகுது. பின்னாடி அது பிரச்சனையா மாறதுக்கு இப்பயே உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல. அப்பா மிஞ்சி போனா இன்னும் ஒரு ஒரு வாரம் தான் பேசாம இருப்பாரு. அதுக்கப்புறம் கண்டிப்பா வந்து செந்தில் அண்ணன் கூப்பிட்டு பேசிடுவாரு. இனிமேல் அண்ணனுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, அண்ணன் சந்தோஷமா வாழ போகுது அப்படி சொல்லி கதிர் சந்தோஷப்பட்டு இருக்கிற அந்த டைம்லயே வந்துட்டு கரெக்டா கதிருக்கு ஸ்டேஷன்ல இருந்து போன் பண்றாங்க. உன்ன போலீஸ் ஆக்கி நான் பார்க்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு தான் எனக்கு ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிடுறாங்க. என்ன நடச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கதிர் ரொம்ப பதட்டமா யோசிச்சுட்டு இருக்காரு. என்னவா இருக்கும் சொல்லி ராஜிமே புரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் கதிர் வந்துட்டு இந்த கண்ணை நகை திருட்டிட்டு போன விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தோம்ல, அது சம்பந்தமா தான் கூப்பிடுவாங்க, கண்டிப்பா நல்ல விஷயமா தான் இருக்கும், பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கதிர்மே போன அட்டன் பண்ணி கேக்குறாரு. அப்பதான் போலீஸ்காரங்களுமே வந்துட்டு கண்ணன் உங்களோட நகையை எடுத்துட்டு போனான்னு சொல்லி சொல்லியிருந்தீங்கல்ல, இப்ப கண்ணன் வந்து எங்க கிட்ட மாட்டிக்கிட்டான், கண்ணன் இருந்து நிறைய நகையெல்லாம் வாங்கி வச்சிருக்கிறோம், அதுல உங்களோட நகை எதுன்னு வந்து நேர்ல வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி போலீஸ் கேக்குறாங்க. நகை மறுபடியுமே கிடைக்க போறதுன்னு தெரிஞ்சதுமே ராஜு ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை நாளா இந்த நகை எல்லாத்தையுமே எடுத்துட்டு போனது கதிர் தான் சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. கண்ணன் தான் நகையை எடுத்துட்டு போனான்னு சொல்லியுமே வீட்டுல இருக்க யாருமே நம்பவே இல்ல. இப்போ ஒரு வழியா நகையெல்லாம் திரும்ப கிடைச்சிருச்சு. இந்த நகையை கொண்டு போய் நம்ம வீட்டாளுக்கு முன்னாடி விட்டு எறிஞ்சிட்டு கதிர் திருடன் கிடையாது, கண்ணன் தான் நகையெல்லாம் திருட்டிட்டு போனான் அப்படிங்கிற உண்மையா நம்ம வீட்டுல சொல்லி இந்த கதிர் மேல விழுந்த திருட்டு பழியெல்லாம் போக்கணும் அப்படின்னு சொல்லி ராஜி முடிவு பண்ணிட்டு கதிரை கூப்பிட்டுட்டு ரொம்பவே சந்தோஷமா வந்து ஸ்டேஷன் கிளம்பி போயிடுறாங்க. ஸ்டேஷன்ல போய் வந்துட்டு கண்ணனை பார்த்ததுமே ராஜி கதிர் ரெண்டு பேருக்குமே வந்து கண்ணன் மேல பயங்கரமான கோவம் வருது. அப்பதான் போலீஸ்காரங்களுமே வந்துட்டு கண்ணன் கிட்ட இருந்து எங்களால எல்லா நகையுமே வாங்க முடியல, அவங்க கிட்ட கிடைச்சது பாதி நகை மட்டும்தான், இதெல்லாம் உங்களோட நகை தானே, செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ராஜிமே வந்து செக் பண்ணி பாக்குறாங்க, பாதி நகை எல்லாமே வந்து அவங்களோட நகை தான், நகையெல்லாம் அவங்களோட தான் கன்ஃபார்ம் பண்ணதுமே கதிர் வந்துட்டு மீதி நகை எப்ப கிடைக்கும் சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இவங்க கிட்ட இருந்து இந்த நகையை வாங்குறதுக்குள்ளாட்டியும் போதும் போதும் ஆயிருச்சு, கூடிய சீக்கிரமே இந்த நகையை கண்டுபிடிச்ச மாதிரி நாங்க அதையுமே கண்டுபிடிச்சு கொடுத்துறோம், நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து கதிர் ராஜி அங்க இருந்து அனுப்பிச்சு வச்சிடறாங்க. எப்படியோ ஒரு வழியா கண்ணன் இருந்து பாதி நகையா கிடைச்சிச்சு அப்படி சொல்லி ராஜி கதிர் ரெண்டு பேருமே சந்தோஷமா வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அப்பதான் கதிர் வந்து ராஜி கிட்ட எனக்கு ஆரம்பத்துல இருந்தே உன்னை பிடிக்காது, என்னதான் உன்னை பிடிக்காம இருந்தாலுமே நீ ரொம்பவே புத்திசாலி, எனக்கு அது சின்ன பிள்ளையில இருந்தே தெரியும், இவ்வளவு புத்திசாலியா இருந்து நீ எப்படி கண்ணனை போய் லவ் பண்ண, எப்படி கண்ணனை போய் நம்பி உன்னோட நகையெல்லாம் கொடுத்து ஏமாந்த, எனக்கு அதுதான் புரியல அப்படின்னு சொல்லி கதிர் கேட்டுட்டு இருக்காரு. அப்பதான் ராஜிமே வந்துட்டு அவங்க ஆரம்பத்துல இருந்து கண்ணன் கிட்ட எப்படி எல்லாம் ஏமாந்துருக்காங்க, என்னெல்லாம் சொல்லி கண்ணை ஏமாந்துருக்கான் அப்படிங்கறத சொல்லி ராஜிமே புலம்பிக்கிட்டு இருக்காங்க.
கண்ணை மட்டும் இப்ப ஸ்டேஷன்ல இல்லாம வெளியே மட்டும் என் கையில சிக்கியிருந்தானா அவன் நிலைமை என்ன ஆயிருக்கும்னே தெரியாது. அவனை கண்டிப்பா நான் என்ன பண்ணிருப்பேன்னு எனக்கே தெரியாது அப்படி சொல்லி ராஜி வந்து ரொம்ப கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ராஜியை கண்ட்ரோல் பண்ற கதிர் வந்துட்டு சரி நீ வீட்டுக்கு போய் எனக்கு முக்கியமான வேலையை நான் பேங்க் போகணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் ராஜி வந்து கதிர் கிட்ட மீனாக்கா சொன்ன பேங்க் லோன் விஷயமா தானே நீ போற, எனக்கு வீட்டுல எந்த வேலையுமே கிடையாது, நானும் உன் கூட வரேன் வா ரெண்டு பேருமே சேர்ந்து போலாம் அப்படி சொல்லிட்டு மறுபடியும் ராஜி கதிர் ரெண்டு பேருமே வந்து மீனா சொன்ன பேங்க்கே கிளம்பி போயிடுறாங்க. எப்படி இந்த வாட்டி நமக்கு லோன் கிடைக்க போகுது, மீனா நீ வேற சொல்லியிருக்காங்க, அதனால கன்ஃபார்ம் நமக்கு லோன் கிடைச்சிரும், இதை வச்சு நம்ம புதுசா Travels ஆரம்பிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர்மே வந்து ரொம்பவே ஆவலோட உள்ள போறாரு. கதிர் கொடுக்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ற பேங்க் ஆபீசருமே வந்துட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியரா இருக்கு, உங்க பேர்ல நல்ல இடம் எதுவும் இருக்கா, அப்படி இல்லைன்னா ஜுவல்ஸ் வேணும் அப்படி இப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. தங்கிட்ட எதுவுமே இல்லாதால கதிருமே வந்துட்டு என்கிட்ட எதுவுமே இல்ல, எனக்காக இங்க வந்து சப்போர்ட் பண்ணி சைன் போடுறதுக்குமே யாருமே இல்ல அப்படி சொல்லி கதிர் சொல்லிட்டு இருக்காரு. உங்க பேர்ல எதுவுமே இல்லாம ஜுவல்ஸ் கூட இல்லாம எங்களால கண்டிப்பா லோன் தர முடியாது, நீங்க அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா வந்து லோனை நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன், அது இல்லாம என்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படி சொல்லி ஆபீசர் சொல்லிடுறாங்க. ரொம்பவே நம்பிக்கையோட வந்த கதிருக்கு ஆபீசர் இப்படி சொன்னதும் ரொம்பவே நொறுங்கி போயிடுறாரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற ராஜி வந்துட்டு பேசாம இந்த நகையை வச்சுக்கோ, நடக்கிறதெல்லாம் பாக்குற ராஜி வந்து கதிர்கிட்ட இப்ப கண்ணன்ட்ட இருந்து இந்த நகை கிடைக்காம இருந்தா நம்ம என்ன பண்ணிருப்போம், அதனால இந்த நகையை நீயே பேங்க்ல வச்சிரு, இந்த நகையை வச்சு எவ்வளவு பணம் கிடைக்குதோ அதை வச்சு நீ Travels ஸ்டார்ட் பண்ணு, நீ யாருக்கிட்டையும் போய் இதுக்கப்புறம் கடனும் வாங்க வேண்டாம், உனக்காக வந்து சைன் போட சொல்லி நீ யார்கிட்டயும் கேட்கவும் வேண்டாம், இந்த நகையை கொண்டு போய் நான் மறுபடியும் வீட்டுல கொடுக்கறதுக்கு அதுக்கு இந்த நகை உனக்காக பிரயோஜனமா இருக்கும்ல, அதனால இந்த நகையை வச்சே வந்து நீ Travels ஆரம்பிக்க பாரு, இப்பேவா அவங்கள்ட்ட கேட்டலாம் அப்படி சொல்லிட்டு ஆபீசர்கிட்ட மறுபடியும் ராஜி பேசுறாங்க. ராஜியோட நகையெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஆபீசருமே வந்துட்டு இந்த நகையே போதும், இதுவே வந்து லோனுக்கு போதுமானதா இருக்கு, கூடி சீக்கிரமே உங்களுக்கு லோனுக்கு தேவையான அமௌண்ட் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுறோம் சொல்லி அவங்களுமே சொல்லிடுறாங்க. இருந்துமே வந்துட்டு கதிருக்கு இதுல சுத்தமா விருப்பமே இல்ல. அப்பதான் ராஜி வந்து கதிர்கிட்ட இப்ப இந்த நகையை நான் கொண்டு போய் எங்க வீட்டுல கொடுத்தாலுமே வந்துட்டு அவங்க உன்னை நல்லவன் சொல்லி பாராட்ட போறதெல்லாம் கிடையாது, அப்படி இருக்கிறப்ப இந்த நகையை ஏன் அவங்கள்ட்ட கொடுக்கணும், இந்த நகை உனக்கு கிடைச்சாவது ஏதாவது பிரயோஜனமா இருக்கும்ல, நீ எனக்காக வேலைக்கு போய் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நான் போலீஸ் ஆகணுங்கிறக்காக இவ்வளவு தூரம் பாடுபட்டு இருக்கிறேல, உனக்காக என்னால முடிஞ்ச சின்ன உதவி தான் இது அப்படி சொல்லிட்டு ராஜி வந்து கதிர் மனசு ஆறுதல் படுத்தி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த ராஜி கதிர் ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து இந்த முத்துவேல் சக்திவேல் முன்னாடியே Travels ஆரம்பிச்சு நல்லபடியா வாழ போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.